உள்ளார்ந்த மனிதன் நாளுக்கு நாள் புதிதாக்கப்படுகின்ற நேரமிது. உள்ளார்ந்த மனிதன் நாளுக்கு நாள் புதிதாக்கப்படுகின்ற நேரமிது. சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து போகாதே, சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து போகாதே.
Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். 2 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்திலே, ஆனபடியினாலே நாங்கள் சோர்ந்து போகிறதில்லை, எங்கள் புறம்பான மனுஷனானது அழிந்தும் உள்ளான மனுஷனானது நாளுக்கு நாள் புதிதாக்கப்படுகிறது. ஆம், இந்த லெந்து நாட்களிலே நம்முடைய உள்ளான மனுஷன் நாளுக்கு நாள் புதிதாக்கப்பட வேண்டும் என்று சொல்லி நாம் அழைக்கப்படுகிறோம். அப்படி நாம் புதிதாக்கப்பட வேண்டும் என்றால் முதலாவதாக நாம் 6ஆம் வசனத்திலே பார்க்கிறோம், இருளிலிருந்து வெளிச்சத்தை பிரகாசிக்க சொன்ன தேவன் இயேசு கிறிஸ்துவின் முகத்தில் உள்ள தமது மகிமையின் அறிவாகிய ஒளியை தோன்ற பண்ணும் பொருட்டாக எங்கள் இருதயங்களிலே பிரகாசித்தார். ஆண்டவர் நம்முடைய இருதயங்களிலே பிரகாசிக்கிறது நிமித்தமாக நம்முடைய வாழ்க்கை வெளிச்சமடைகிறது. அந்த வெளிச்சமடைந்த நம்முடைய வாழ்க்கையானது உள்ளான மனுஷனிலே நாம் ஒவ்வொரு நாளும் பலப்பட்டு புதிதாக்கப்பட்டு கொண்டே இருக்கும் பொழுது என்ன உபத்திரங்கள் வந்தாலும் நாம் சோர்ந்து போக மாட்டோம். அந்த உபத்திரங்கள் மூலமாக நாம் இன்னும் மகிமையை அடைவோம். அதுதான் நாம் 17ஆம் வசனத்தின் பின்பகுதியிலே வாசிக்கிறோம். லேசான நம்முடைய உபத்திரவம் மிகவும் அதிகமான நித்திய கன மகிமையை உண்டாக்குகிறது. ஆகவே நித்திய கன மகிமையை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் நாம் உபத்திரப்படும் பொழுது நம்முடைய புறம்பான மனுஷன் அழிந்து போவதற்கு ஒப்பு கொடுத்து உள்ளான மனுஷனிலே நாம் புதுப்பிக்கப்பட்டு கொண்டே இருந்தோம் என்றால் ஒளி வீசுகிறவர்களாக நாம் காணப்படுவோம். ஆண்டவருடைய மகிமையை வெளிப்படுத்துகிறவர்களாக நாம் காணப்படுவோம். இந்த நாட்களிலே ஆண்டவர் அந்த கிருபையை நமக்கு தந்து நம்மை ஆசீர்வதிப்பாராக. கலிபோர்னியா நாட்டிலே சாண்டியாகோ என்ற கடற்கரை ஓரத்திலே நடைபெறுகிற ஒரு அருமையான ஆச்சரியமான ஒரு நிகழ்ச்சி என்னவென்றால், அங்கே இரவிலே அந்த கடல் ப்ளூ கலரிலே, நீல கலரிலே இருப்பதை கண்டு வியந்து போகிறோம். நீல நிறம் எவ்விதமாக ஏற்படுகிறது என்றால், அந்த கடலிலே ஃபைட்டோபிளாங்டான் என்கிற ஒரு வகை நுண்ணுயிர் தாவரம் வளருகிறது. இந்த நுண்ணுயிர் தாவரமானது பகலிலே ஒளியை சூரியனிடத்திலிருந்து பெற்றுக்கொண்டு அந்த சக்தியினாலே இரவிலே அது அலைகள் மோதும் பொழுது அந்த அலைகள் மோதுகிறதின் அந்த டிஸ்டர்பன்ஸ்னாலே, அந்த தொந்தரவினாலே அது நீல நிறமாக ஒளிர்கிறது. இந்த ஒளிர்வு மிகுந்த ஒரு அருமையான அழகான காட்சியை அந்த கடலிலே நமக்கு தருகிறது. ஆம் பிரியமானவர்களே, நாமும் கூட நம்முடைய வாழ்க்கையிலே நாம் கிறிஸ்துவினுடைய ஒளியை பெற்றுக்கொண்டு நம்மேலே உபத்திரவங்கள் அலைகள் போல வந்து மோதினாலும் நாம் அதிலே நம்முடைய வெளிச்சத்தை வெளிக்கொண்டு வருகிறவர்களாக, ஒளிர்கிறவர்களாக காணப்படுவதற்கு கர்த்தர் இந்த நாட்களிலே நமக்கு உதவி செய்வாராக. அந்த கிருபையை நாம் பெற்றுக்கொள்வோம். ஜெபம் செய்வோம். எங்கள் அன்பின் ஆண்டவரே, நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையிலே புறம்பான மனுஷனிலே நாங்கள் அழிந்து போகவும் உள்ளான மனுஷனிலே ஒவ்வொரு நாளும் புதிதாக்கப்படவும் எங்களுக்கு உதவி செய்யும். நீர் எங்களுக்கு கொடுத்த அந்த வெளிச்சத்தை நாங்கள் இன்னும் இன்னும் அதிக அதிகமாக ஆண்டவரே வெளிக்கொண்டு வந்து அநேகருக்கு சாட்சியாக இருப்பதற்கு உதவி செய்யும். அதிகமான உபத்திரவங்கள் எங்கள் மேல் அலைமோதும் பொழுது நாங்கள் அதிலே அமிழ்ந்து விடாதபடிக்கு அந்த நுண்ணுயிரை போல ஆண்டவரே நாங்கள் ஒளி உம்மிடத்திலிருந்து பெற்று அதை ஒளிர்கிறவர்களாக இருப்பதற்கு எங்களுக்கு உதவி செய்யும். எங்களுடைய உபத்திரம் எங்களுக்கு நித்திய கன மகிமையை உண்டாக்கும் என்கிற விசுவாசத்திலே சோர்ந்து போகாமல் பலப்பட்டு கடந்து செல்ல உதவி செய்யும். உம்முடைய நாமம் எங்கள் மூலமாக மகிமைப்படுவதாக. இயேசு கிறிஸ்துவின் மூலமே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.